Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ ஒரு சூப்பரான ஏர்னிங் செட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்பட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக அந்த கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்கிங்க, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்ல, ஸ்டார்ட் பண்ண புதுசில் இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் இப்போ வந்து புது அப்டேட் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதில் உங்கள் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதை என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு ரீ என்ட்ரு பண்ணுங்கள். I am not robot tick பண்ணுங்கள். கீழே ரிஜிஸ்டர்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்டு. இதில் உங்கள் டோட்டல் பேலன்ஸ் வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதிலே உங்கள் டோட்டல் பேலன்ஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணால் அந்த பேலன்ஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் காயின் இதில் ஷோ பண்ணுவாங்க. இதில் எனர்ஜி கொடுத்துருப்பாங்க. எனர்ஜி உங்கள்கிட்ட இருந்தால் அதில் என்ட்ரு பண்ணியிருப்பாங்க. கீழேயே ரெஃபரல் ஐடி கொடுத்துருப்பாங்க. நான் இன்னும் இந்த புது சைட் அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாம் ஜீரோவில் இருக்குது. இப்போ இதில் ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்த்துடலாம். இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இது அப்படி கீழே அப்படி மேலே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் ஃபாஸ்ட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு FAUCET கொடுப்பாங்க, கிளைம் கொடுப்பாங்க, ஃப்ரீ கிளைம். அது வந்து மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா கொடுப்பாங்க. எத்தனை காயின் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இதில் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. இது வந்து அன்லிமிட்டெட். இந்த வெப்சைட் வந்து முன் மிந்தி இன்ட்ரு நாளைக்கு முப்பது அந்த மாதிரி தான் கிளைம் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு டேக்கு வந்து நம்ம அன்லிமிட்டடாக மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா எவ்வளோ நாளும் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ எந்த மாதிரி இதில் டாஸ்க் கொடுப்பாங்கன்னா, இதில் லெட்டராக கொடுத்துருக்காங்களா, அது கீழே நம்பரை நம்ம என்ட்ரு பண்ணோம். இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிறைய ஆடு வரும். அந்த ஆடில் இருந்தால் நமக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சிக்ஸு கொடுத்துருக்காங்க, சிக்ஸை செலக்ட் பண்ணுறேன். அடுத்து ஒன், அடுத்து த்ரீ கொடுத்துட்டு I not robot tick பண்ணுறேன். கீழே அப்படியே ஸ்கோர் பண்ணுங்கள். கிளைம் நவுன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள்.
காயின் கலெக்ட் ஆகிட்டு குட் ஜாப்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே கொடுத்துருவோம். இப்போ மறுபடியும் உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட் இருக்குது, ஆடை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ என்ன இதில் உங்களுக்கு அன்லிமிட்டெட் பாஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் கிடையாது, ஜீரோ டைம் தான். ஆனால் காயின் இதில் வந்து கம்மியாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் தான். நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிட்டே இருக்கலாம், வந்துக்கிட்டே இருக்கும். என்ட்ரு பண்ணுறேன்னா I not robot tick பண்ணுறேன். கிளைம் நவோ கிளிக் பண்ணுறேன். நீங்கள் அப்படியே அடுத்தது மறுபடியும் கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் வரிசையாக. இது வந்து அன்லிமிட்டெட் தான், உங்களுக்கு டைமும் கிடையாது. ஆனால் பேமெண்ட் வந்து கம்மியாக கொடுப்பாங்க. இப்போ உங்கள் லெஃப்ட் சைட் மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் ஷார்ட் லிங்க் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதுலேயே நீங்கள் சூப்பராக earning பண்ணலாம். ஷார்ட் லிங்க்லேயே இன்றைக்கி நூற்றி ரெண்டு ஷார்ட் லிங்க் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் நேற்று கொடுத்ததெல்லாம் கிளைம் பண்ணிட்டேன். இதில் இந்த ஷார்ட் லிங்க் உங்களுக்கு காயின் எவ்வளோ கிடைக்கும், நீங்கள் எத்தனை ஆட்டை வியூஸ் பண்ணலாம், இருபதாட்டை பார்க்கலாம். உங்களுக்கு எனர்ஜி ஐயாயிரம் எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை வச்சு என்ன பண்ணணும்னு நான் வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ விசிட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது நம்மளுக்கு சரியாக ஓப்பன் ஆகல, அதனால் ரெண்டாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு இது ஓப்பன் ஆகலைன்னா அதே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் ரெண்டாவது இது ட்ரை பண்ணிடுங்க டக்குன்னு. ரெண்டாவது இது ஓப்பன் ஆகிட்டு மேலே உங்களுக்கு ஐ நாட் ரோபோன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி உங்களுக்கு டிக்கு விழுந்தோடனே இதில் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஜீரோ புள்ளி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்தது உங்களுக்கு டைமிங் ஓடும். இதில் பதினஞ்சு நிமிஷம் டைமிங் ஓடணும்.
பதினஞ்சு நிமிஷம் டைமிங் ஒன்றோன்னா மறுபடியும் உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். இதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஒன்று புள்ளி நாலு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு டாஸ்க்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுக்கு டைம் ரன் ஆகிட்ருக்கும். இந்த மாதிரி நாலு ஆட்டம் நாலு பேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணுறேன் நான். அடுத்தது ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் ரிப்ரெஸ் கொடுங்க. உங்களுக்கு இது வந்து சரியாக லோட் ஆகல, அதனால் அந்த மாதிரி வந்திருக்கு. நீங்கள் ரிப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் லோடாகவே டைமிங் ஓட ஆரம்பிக்கும். இப்போ நாலும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனால் மறுபடியும் டைமிங் ஓடுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மறுபடியும் டைமிங் வந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. கூட ஒரு ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்துடும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் நாலு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணது வேஸ்ட் ஆயிரும். மறுபடியும் ஒரு ரெண்டு பேஜ் நம்ம ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குது. இது ஒரு பேஜ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது பேஜ் ஓப்பன் பண்ணுறோம். ரெண்டாவது பேஜ் ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேஜ் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. குட் ஜாப்னு கொடுத்துட்டாங்க. ஆட் மட்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்த ஆப்ஷனை பார்த்துடலாம். உங்கள் லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் டெபாசிட் கொடுத்துருக்காங்களா, டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் இதில் மினிமம் வந்து ஒரு டாலர் எவ்வளோக்கு மேலேனாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். நீங்கள் டாலரை என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த டாலருக்கு எவ்வளோ காயின் கொடுப்பாங்கன்னு இதில் என்ட்ரு பண்ணுவாங்க. நீங்கள் டெபாசிட்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஃபாசெட் பேக்குள்ளேயே போயிடும். ஃபாசெட் பேலேருந்து மட்டும் தான் இதில் டெபாசிட் பண்ண முடியும். இதில் மினிமம் வந்து ஒன் டாலர் தான் டெபாசிட் பண்ணணும். நீங்கள் ஃபாசெட் பேயில் எதில் பேலன்ஸ் வச்சுருக்கீங்களோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி டெபாசிட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆயிரும். இப்போ அப்படியே கீழே இதில் ஸ்கோர் பண்ணுங்கள். ஸ்கோர் பண்ணால் இதில் உங்களுக்கு நீங்கள் ஆட் பார்க்குறது அந்த மாதிரி இதுலேயும் இதில் earning பண்ணிக்கலாம். இந்த விண்டோஸ் ஆடுன்னு கொடுத்துருப்பாங்களா, விண்டோஸ் ஆடு இந்த மாதிரி இதுலேயும் நீங்கள் earning பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இதில் ரோபோட் ஃபாசட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு டைமிங் ரன் ஆகிட்டுருக்கு. இந்த எனர்ஜி ஒரு ஐயாயிரம் எனர்ஜி இருந்துன்னா நம்ம இப்போ ஒரு ஷார்ட் லிங்க் பார்த்துடலாம், அதில் ஒரு ஐயாயிரம் எனர்ஜி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அது மூலயமா இந்த ரோபோட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணும் உங்களுக்கு காயினை. இப்போ எனக்கு ஒரு ஐயாயிரம் எனர்ஜி இருந்ததில்ல, அதில் ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு காயினு. நீங்கள் ஆனால் அது ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்த பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும், அப்போ தான் ஜென்ரேட் ஆகும். இப்போ எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு காயினும் கலெக்ட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் எனர்ஜி தான் தான் ஜென்ரேட் பண்ண முடியும். என்கிட்ட எனர்ஜி இல்லை, அதனால் இந்த மாதிரி தான் நம்மளை டெபாசிட் பண்ணுற மாதிரி காமிக்கும். இப்போ உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் கீழே மைனிங் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் மைனிங்லேயும் உங்களுக்கு எனர்ஜி தான் தான் நீங்கள் மைனிங்கை வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு எனர்ஜி வேணும்னா ரெண்டு புள்ளி எட்டு ஜீரோ எனர்ஜி இருந்தால் தான் உங்களால் மைனிங் நூற்றி தொண்ணூறு நாளைக்கு ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இந்த ரெண்டு புள்ளி எட்டு ஜீரோ வருது இல்லை, அந்த எனர்ஜி வந்து நீங்கள் வாங்கினா ஒன் டாலர் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்கினா உங்களுக்கு இந்த காயின் கிடைக்கும், கீழே உள்ள காயின் ரிவார்டாக கிடைக்கும். இது வந்து மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு ரெண்டு டாலர் ஒர்த்து வரும். நூற்றி தொண்ணூறு டாலர் நீங்கள் ஒரு டாலர் டெபாசிட் பண்ணிங்கன்னா நூற்றி தொண்ணூறு நாளில் ரெண்டு டாலராக திருப்பி கிடைக்கும். நான் ஆல்ரெடி ஒரு டாலர் வந்து டெபாசிட் பண்ணி மைனிங் ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். அதுக்கு எனக்கு ரிவார்டு கிடச்ச காயின் மொத்த காயின் வந்து இதில் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. மொத்த இப்போதைக்கு ரிவார்டு வந்த காயின் கீழே இதில் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. இப்போ மேலே வந்துருங்க. இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் விண்டோஸ் ஆட் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த ஆடும் உங்களுக்கு எக்கச்சக்கமாக கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுலேயும் நீங்கள் பாயிண்ட்ஸ் அள்ளலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் விண்டோஸ் ஆட் பார்க்குறது. நீங்கள் வியூஸ் நவாக கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு டைமிங் ஓடிட்டுருக்கும். அறுபது செகண்ட் கழித்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காயின் கிடச்சிரும். ஒரு சின்ன ஒரு கேப்ச்சா கா காமிப்பாங்க. அந்த கேப்சாவை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயின் கிடச்சிட்ற மாதிரி இருக்கும். வேறு உங்களுக்கு உங்கள் பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் கீழே சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அக்கௌண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. மீதி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கீழே என் Telegram group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ வாங்க விட்ராலை பார்த்துடலாம். இப்போ விட்ரால் கொடுத்துருக்காங்களா, விட்ராலை கிளிக் பண்ணுவோம். நம்ம இந்த காயின் எல்லாத்தையுமே இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். விட்ராலுக்கு இவங்க எந்த மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பிட்காயின் ஃபாசெட் பே வச்சுருக்காங்க. பேபி டாட் காயின் வந்து சி வேலட்னு வச்சுருக்காங்க. சி வேலட் வந்து என்கிட்ட கிடையாது. நிறைய காயின் வந்து சி வேலட் தான் வச்சுருக்காங்க. சி வேலட் வந்து என்கிட்ட கிடையாது. வேறு ஃபைனான்ஸும் வச்சுருக்காங்க. ஷிபாலாம் ஃபைனான்ஸில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். நான் இப்போ லைட் காயினில் தான் விட்ரால் எடுக்க போகிறேன். ஃபாசெட் பேயில் தான் விட்ரால் எடுக்க போகிறேன். இப்போ இப்போ லைட் காயினை செலக்ட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ என் faucet pay email I D enter பண்ணிக்கிறேன். இதில் என்ட்ரு பண்ணிக்கிடுங்க ஃபாசெட் பே இமெயில் ஐடியை. இப்போ நம்ம ஃபாசெட் பே அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். என் ஃபாசெட் பே அக்கௌண்ட்டில் லைட் காயின் பேலன்ஸ் பார்த்துடுங்க. ஜீரோ புள்ளி டபுள் ஜீரோ ஒன் த்ரீ இருக்குது பேலன்ஸ். கீழே ஹிஸ்ட்ரியை செக் பண்ணிக்கலாம். ஏ கிரிப்டோ ஃபாசெட்லேருந்து மேட்டி காயின் தான் லாஸ்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு எனக்கு. இப்போ என் இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுறேன். இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணிட்டேன். ஐ not robot tick பண்ணுறேன். இப்போ கீழே விட்ரால் கொடுத்துருக்காங்களா, விட்ராலை கிளிக் பண்ணுறேன். குட் ஜாப்னு மென்ஷன் பண்ணி விட்ரால் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஃபாசெட் பே செக் பண்ணிடலாம். இப்போ எனக்கு இதில் லைட் காயின் வந்து ஜீரோ புள்ளி டபுள் ஜீரோ ஒன் த்ரீ தான் இருந்து இப்போ ஒன் சிக்ஸ் இருக்குது பேலன்ஸ். கீழே ஹிஸ்ட்ரியும் செக் பண்ணிடலாம். இதுலேயும் லைட் காயினை விட்ரால் கொடுத்துருக்காங்க. கியூ ஏர்னிங் சொல்லிட்டு அந்த சைட்டோட நேமும் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ லைட் காயினாக விட்ரால் கொடுத்துருக்காங்கன்னு அமௌண்ட்டும் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. டேட்டும் அன்றைக்கி டேட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்மல் பேமெண்ட் தான், இதுக்கு எந்த ஃபீஸுமே பிடிக்க மாட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாதவங்க ஏர்னிங் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு அன்லிமிட்டடான ஏர்னிங் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். கண்டிப்பாக யூஸ் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.